கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, கிறிஸ்துவுக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள், சந்தோஷமாயிருங்கள் என்று மறுபடியும் உங்களுக்கு சொல்லுகிறேன். ஆமென். பிரியமானவர்களே, இன்றைக்கு கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிற வார்த்தை யோசுவா ஏழாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம் வாசிக்கிறேன். ஆதலால் இஸ்ரவேல் புத்திரர் தங்கள் சத்துருக்களுக்கு முன்பாக நிற்கக்கூடாமல் தங்கள் சத்துருக்களுக்கு முதுகை காட்டினார்கள். அவர்கள் சாபத்தீடானார்கள். நீங்கள் சாபத்தீடானதை உங்கள் நடுவிலிருந்து நிக்கிரகம் பண்ணாவிட்டால் இனி உங்களோடு இரேன். பிரியமானவர்களே, இன்றைக்கு ஒருவேளை கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிற ஒரு முக்கியமான காரியம் என்ன அப்படின்னு கேட்டா, நம்மிடத்திலே சாபத்தீடான காரியங்கள் ஏதாகிலும் உண்டா என்பதை நாம் பார்த்து அவற்றை நம்மை விட்டு நீக்கி விடுவதிலே நாம் மிகுந்த கவனத்தோடு இருக்க வேண்டும். இல்லையா? ஆஹ் கர்த்தரோடு நடக்கிற அனுபவங்கள்ல கர்த்தர் நமக்கு நிச்சயமா வெளிப்படுத்தி இருப்பாங்க எதெல்லாம் கர்த்தருடைய பார்வையிலே தீட்டானது, அதுவும் சாபத்தீட்டானது. சாபத்தீடுனா என்னது? அந்த தீட்டு வந்து சாபத்தை கொண்டு வரும். அப்போ ஐஸ்வர்யத்தை அழித்து போடும், ஆரோக்கியத்தை அழித்து போடும், நற்கீர்த்தியை அழித்து போடும், இன்னும் பல நல்ல கர்த்தர் நமக்கு வைத்திருக்கிற நல்ல நல்ல பொக்கிஷங்களை அதை அழித்து போடும். அப்படிப்பட்ட சாபத்தீடானதை என்ன செய்யணும்? நம்மை விட்டு நாம் நிக்கிரகம் பண்ண வேண்டும், அழித்து போட வேண்டும். நாம் அழியாமல் கர்த்தரால் பாதுகாக்கப்பட வேண்டும் என்றால் சாபத்தீடானதை நம்மிலிருந்து நீக்க வேண்டும். என்ன சாபத்தீடுனா என்னது? வாசிக்கலாம். கலாத்தியர் ஐந்தாம் அதிகாரம் பத்தொன்பது முதல் இருபத்தி ஒன்று வரையிலான வசனங்களை நாம் வாசிக்கலாம். மாம்சத்தின் கிரியைகள் வெளியரங்கமாய் இருக்கின்றன. அவையாவன விபச்சாரம், வேசித்தனம், அசுத்தம், காமவிகாரம், விக்கிரக ஆராதனை, பில்லி சூனியம், பகைகள், விரோதங்கள், வைராக்கியங்கள், கோபங்கள், சண்டைகள், பிரிவினைகள், மார்க்கபேதங்கள், பொறாமைகள், கொலைகள், வெறிகள், களியாட்டுக்கள் முதலானவைகளே. இப்படிப்பட்டவைகளை செய்கிறவர்கள் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிப்பதில்லை என்று முன்னே நான் சொன்னது போல இப்பொழுதும் உங்களுக்கு சொல்லுகிறேன். அப்போ நம்ம அகற்ற வேண்டிய இந்த இந்த காரியங்கள் நம்மிடத்திலே என்னவெல்லாம் இருக்கிறது? புதிய ஏற்பாட்டினுடைய கட்டளைகளின்படி இந்த பாவங்களை அகற்றுவதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை நாம் தேவ சமூகத்துல அமர்ந்து தியானித்து நம்மை விட்டு அகற்ற வேண்டும். ஆவியின் கனி கொண்டவர்களாய் நாம் மாற வேண்டும். ஆவியின் கனியோ அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம். ஆவியின் கனி ஒரு கனி தான். அந்த கனி வந்து இவ்வளவு விதமான நற்குணங்களை உள்ளடக்கியது. இப்படிப்பட்டவைகளுக்கு விரோதமான பிரமாணம் ஒன்றுமில்லைன்னு சொல்லிட்டு அது விலக்க வேண்டியவைகளை விலக்கவும், பெற்றுக்கொள்ள வேண்டியவைகளை பெற்றுக்கொள்ளவும், சுதந்திரித்துக் கொள்ளவும் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு அடுத்த வசனத்துல சொல்லப்பட்டு இருபத்தி நாலாம் வசனம், கலாத்தியர் அஞ்சு இருபத்தி நாலு, கிறிஸ்துவினுடையவர்கள் தங்கள் மாம்சத்தையும் அதன் ஆசை இச்சைகளையும் சிலுவையில் அறைந்திருக்கிறார்கள். அல்லேலூயா. அப்ப மாம்சத்தை சிலுவையில் அறை அறை அறைகிற அனுபவம் உடையவர்களாக நாம் நடக்க வேண்டும். நாம் ஆவியினாலே பிழைத்திருந்தால் ஆவிக்கேற்றபடி நடக்கவும் கடவோம். ரோமர் எட்டாம் அதிகாரத்தை நம்ம தியானிச்சோம்னா ஆவி எப்படி கிரியை செய்கிறது, மாம்சம் எப்படி கிரியை செய்கிறது என்பதை பற்றி அங்கு அப்போஸ்தலனாகிய பவுல் மூலமாக பரிசுத்த ஆவியானவர் ஒரு டீட்டெயில்டான ஒரு டீச்சிங்கை கொடுக்கிறதை நம்ம பார்க்கிறோம். பிரியமானவர்களே, மாம்ச சிந்தை மரணம், ஆவியின் சிந்தையோ ஜீவனும் சமாதானமுமாம். மாம்சத்துக்குட்பட்டவர்கள் தேவனுக்கு பிரியமாய் இருக்க மாட்டார்கள். தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாய் இருந்தால் நீங்கள் மாம்சத்துக்குட்பட்டவர்களாயிராமல் ஆவிக்குட்பட்டவர்களாய் இருப்பீர்கள். அப்ப மாம்சம் ஆவிக்கு விரோதமாகவும் ஆவி மாம்சத்துக்கு விரோதமாகவும் இச்சிக்கிறது. அப்ப எப்படி இதிலிருந்து விடுபடுவது என்றால், கிறிஸ்து இயேசுவினாலே ஜீவனுடைய ஆவியின் பிரமாணம் என்னை பாவம் மரணம் என்பவைகளின் பிரமாணத்தினின்று விடுதலை ஆக்கிற்றே. அப்போ உயிர்த்தெழுந்த நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய ஆவி உங்களிலும் என்னிலும் வாசமாயிருந்தால், நம்ம நிலை பெற்றிருந்தால், சங்கீதக்காரன் சொல்றாரு, நிலைவரமான ஆவியை என்னுள்ள, நிலைவரமான ஆவி, அதாவது பரிசுத்த ஆவியானவர் தங்கி இருக்கணும், வாசமா இருக்கணும். இருந்தா எந்த ஒரு ஆபத்தும் வருவதற்கு முன்பதாகவே பல்வேறு விதங்களிலே அவர் நம்மை எச்சரித்து விடுவார். மெடிக்கல்லே என்ன, மெடிசன்லயே என்ன சொல்றாங்க, டாக்டர்ஸ் என்ன சொல்றாங்க, prevention is better than cure. அப்போ பாவத்தின் விளைவினாலே ஒரு மரணம், ஆவிக்குரிய மரணம் நிகழ்வதற்கு முன்பதாகவே, இல்லையா, அப்படிப்பட்ட காரியங்கள் வந்து கொண்டிருக்கிறது என்பதை அறிந்து கொள்ளக்கூடிய அந்த அறிவை, அந்த ஞானத்தை, அந்த விவேகத்தை, அந்த புத்தி கூர்மையை, அந்த சென்சஸ்லாம் வந்து ஷார்ப்பா இருக்கணும். அதை கர்த்தர் நமக்கு, கர்த்தர் தான் நமக்கு தரணும். அப்படி நம்ம ஆண்டவர்கிட்ட கேட்கணும். அதற்காக நம்ம ஜெபிக்கணும். அப்படி கர்த்தர் தருகிற போது, அவர் நமக்கு எச்சரிக்கிற போது ஜாக்கிரதையாக இருந்து என்ன செய்யணும், கர்த்தருடைய கிருபைக்குள்ளேயும் வல்லமைக்குள்ளேயும் நம்மை மறைத்துக் கொள்ளணும். அவருடைய கிருபையை கேட்டு ஜெபம் பண்ணணும். அவருடைய வல்லமையில நம்ம பலன் கொள்ளணும். எதுவும் என்னை மேற்கொள்ள மாட்டாதுன்னு அறிக்கை செய்யணும். உறுதியாக நிலைத்திருக்கணும். பிரியமானவர்களே, அப்ப என்ன செய்யணும், நம்ம கவனமா இருக்கணும். நம்முடைய எப்படி நம்ம ஒரு ரோட்ல நடந்து போகும்போது கவனமா நடந்து போறோம்ல, ரோட்டு ஓரமா நடந்து போறோம், அந்த மாதிரி நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலே நாம் எச்சரிக்கையுடையவர்களாய், கவனமுடையவர்களாய், கர்த்தருடைய சத்தத்தை கேட்கிறவர்களாய், கேட்கிறவர்களாய் மாத்திரமல்ல அதற்கு கீழ்ப்படுகிறவர்களாய் நாம் நடக்க வேண்டும். நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் என்று சொல்லுகிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பரிசுத்த ஆவியானவர் நம்மோடு கூட உண்டு. ஆகவே நாம் அந்த வல்லமையிலே, ஜீவனுடைய ஆவியின் பிரமாணம் என்றால் ஜீவனுடைய ஆவி, பரிசுத்த ஆவியானவருடைய பிரமாணம், அது நம் அது விடுதலை தருகிற பிரமாணம். அவரிலே நாம் பலப்பட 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 உள்ளான மனுஷன் நாளுக்கு நாள் புதிதாக்கப்பட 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 பிரியமானவர்களே, நம்ம என்ன செய்ய முடியும்? பாவம் மரணம் என்பவைகளின் பிரமாணத்தினின்று அந்த ஜீவ நமக்குள்ளே வாசமாய் இருக்கிற ஜீவனுடைய ஆவியின் பிரமாணம் நம்மை விடுதலை ஆக்கிற்றே. அல்லேலூயா.
நீங்க அந்த ரோமர் ஏழையும் எட்டையும் வாசி பார்த்தீங்கன்னா ரோமர் ஏழினுடைய கடைசி வசனம் கூட அப்போஸ்தலனாகிய பவுலை ஒரு தோல்வியுற்ற மனிதனாக அது வெளிப்படுத்தும். ஆனா ரோமர் எட்டாம் அதிகாரம் ஆரம்பிக்கும் போதே ஆஹ் ஜீவனுடைய ஆவியின் பிரமாணத்தினாலே அவர் ஒரு விடுதலை பெற்ற மனிதனாக அங்கு பரிமளிப்பதை நாம் பார்க்க முடிகிறது. அல்லேலூயா. நீங்களும் நானும் அப்படிப்பட்ட விடுதலை பெற்றவர்களாக, ஆவியில் விடுதலை பெற்றவர்களாக அல்லேலூயா நாம் வாழ வேண்டும். அப்போது எந்த சாபத்தீடும் சாபத்தீடானதும் நம்முடைய வாழ்க்கையில இருக்காது. சாபத்தீடானதை நிக்கிரகம் பண்ணி போட்டு வெற்றி கனியை சுதந்தரிப்பவர்களாக, ஆவியின் கனியோடு கூட எல்லா விதமான காரியங்களிலும் வெற்றியின் கனியை சுதந்தரிப்பவர்களாக, புசிப்பவர்களாக நாம் மாறிவிடுவோம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. நாம் ஜெபிப்போமா? கிருபை இரக்கம் நிறைந்த எங்கள் அன்பின் தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம் ஐயா. நாளைய தினத்திலே நாங்கள் ஆண்டவரே உம்முடைய பரிசுத்த தேவ ஆலயத்திலே அப்பா நாங்கள் ஓய்வு நாளை நாங்கள் பரிசுத்தமாய் ஆசரிக்க போகிறோம். இந்த நாளிலே அப்பா அதற்கு முந்தைய இந்த ஆயத்த நாளிலே நீங்க எங்களை கழுவும்படியாய் ஜெபிக்கிறோம். எல்லாரும் ஜெபம் பண்ணுங்க, என்னை கழுவுங்க, என்னை சுத்தமாக்குங்க. நீங்க என்னை கழுவுனீங்கன்னா நான் உறைந்த மழையில வெண்மையாகுவேன். அப்ப நீங்க என்னை கழுவுனீங்கன்னா பூமியில எந்த வண்ணானாலும் வெளுக்க முடியாத அளவுக்கு நான் வெண்மையாய் மாறுவேன். என் ஆவி, என் ஆத்துமா, என் சரீரத்தை சுத்திகரிங்கன்னு கேளுங்க, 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 கேளுங்க. நான் விசுவாசிக்கிறேன்னு சொல்லுங்க. கர்த்தர் ஞாபகப்படுத்துகிற எந்த பாவமாக இருந்தாலும் தேவ சமூகத்துல அறிக்கை செய்யுங்க, செய்யுங்க, செய்யுங்க. தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான் என்று வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிறபடியினால் ஆண்டவரே இந்த பெருமையை மன்னிங்க, பொறாமையை மன்னிங்க, எரிச்சலை மன்னிங்க, விரோதத்தை மன்னிங்க, வைராக்கியத்தை மன்னிங்க, அசுத்தத்தை மன்னிங்க. கேளுங்க, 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 கேளுங்க. கேட்கிற எவனும் பெற்றுக்கொள்ளுகிறான். கேளுங்கள், அப்பொழுது உங்கள் சந்தோஷம் நிறைவா இருக்கும்படி பெற்றுக்கொள்வீர்கள். கேளுங்கள், அப்போது உங்களுக்கு கொடுக்கப்படும். ஹல்லேலூயா. ரீபா லாக ராதட கரபா. கேளுங்க, கேளுங்க. ஆண்டவர்ட்ட பரிசுத்தத்தை கேளுங்க, நீதியை கேளுங்க, அன்பை கேளுங்க, மன்னிக்கிற சுபாவத்தை கேளுங்க. ரபலக ரதட கரபா. ஆண்டவரே நீர் அப்படிப்பட்ட குணாதிசயங்களை தருகிறபடினாலும் ஸ்தோத்திரம். ஆவியின் கனியினாலே ஒவ்வொருவரையும் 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 இடை கட்டுகிறபடினாலே உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் அப்பா. ரீபாலகரதடகர ருகல சகரபலகரதடகர. நீங்க அப்படியே செய்து விட்டபடினாலும் உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா, ஸ்தோத்திரம். எல்லா துதியும் எல்லா கனமும் எல்லா மகிமையும் செலுத்துகிறோம் ஐயா. மீட்பரும் இரட்சகருமா இருக்கிற எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் ஜெபித்திருக்கிறோம். ஜெபம் கேளும் பதில் தாரும் நல்ல பரிசுத்த ஜீவனுள்ள ஜீவன் தந்த பிதாவே, ஆமென். God bless you. Have a nice day.